விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் இருந்தாலும், துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலே அவர் இருந்தாலும், வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற அமைப்பின் சார்பில் அவர் அந்த நிகழ்விலே பங்கேற்றார் என்பதுதான் உண்மை. விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் அண்ட் காமன்ஸ் என்கிற அந்த நிறுவனமும் இணைந்து அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். வாய்ஸ் ஆஃப் காமன் என்பது ஒரு நிறுவனம், தேர்தல் உத்திகளை வகுக்கக்கூடிய நிறுவனம். அது கோ பப்ளிஷர், இணை வெளியீட்டாளர் என்கிற அடிப்படையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிடுவதில் ஈடுபட்டிருக்கிறது. ஆகவே அவர் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறார் அந்த நூல் வெளியீட்டில். எனவே அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்றார். அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு, கட்சி பொறுப்பல்ல.
இல்லை, தொடர்ந்து திமுகவுக்கு
கருத்தியல் தலைவர் தான் வந்து நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது, கருத்து சொல்லலாம். கட்சிக்குள்ள 100 பேர் இருக்கிறோம், 100 கருத்து சொல்ல முடியும்.
இல்லை, அவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவே கருத்துக்களை பதிவு செய்கிறார்.
அந்த
அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கப்படும். ஏனென்றால் அவர் கட்சி சார்பாக இல்லைங்கிறீங்க, ஆனால் அவர் வந்து அப்படித்தானே
இல்லை கட்சியில் இருக்கிறாரு, அந்த கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவ்வளோதான். அதில் விடுதலை சிறுத்தைகள் அந்த கருத்தை கிளைம் பண்ணல.
இல்லைண்ணா, நீங்க இல்லைனாலுமே உங்களுடைய மனசாட்சி அங்கதான் இருக்கு, அந்த நிகழ்ச்சியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பேசுறாரு.
போதை ஒழிப்புக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறீங்க சார்?
ஒருவேளை உங்க மனசாட்சி அவர் பேசியிருக்காரா?
அவர் ஒரு நம்பிக்கையில் சொல்கிறாரு. இந்த மாதிரி அவர் நான் கலந்து கொள்ள முடியலங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்குது, ஒரு ஆதங்கம் இருக்குது. தன்னை ஆற்றுப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையிலே அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்,
இல்லை,
உங்க மனசாட்சி எங்க இருந்தது சார்?
அவ்வளவுதான்.
உங்க மனசாட்சி எங்க இருந்தது சார்?
உங்களுக்கு வருத்தம் இல்லையா? உங்களுக்கு வருத்தம் இல்லையா?
எதில் வருத்தம்?
இன்னைக்கு கலந்துக்காம போனது,
அவர் தெரிவித்த கருத்து இல்லை சார்.
அவர் தெரிவித்த கருத்திலேயே இன்னைக்கு கலந்து கொள்ள வேண்டிய
கலந்து கொள்ளாதது உங்களுக்கு வருத்தமா வருத்தம் இல்லையா?
இல்லை. நான் தான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன், அது சுதந்திரமாக. எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்றிருக்கிறேன். அம்பேத்கரை பற்றி எத்தனையோ மேடைகளை நான் பேசியிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன். எனவே இந்த மேடையில் பங்கேற்க இயலவில்லை, அதனால் நான் அம்பேத்கர் கருத்துக்கு எதிராக இருக்கிறேன் என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அது தவறு. பொதுவெளியிலே இன்றைக்கு நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன். மற்றபடி எனக்கு இதில் எந்த வருத்தமும் இல்லை, நெருடலும் இல்லை.
சார் உங்க மனசாட்சி இன்னைக்கு எங்க இருந்தது சார் இன்று மாலை?
இது வந்து மேடைக்கான ஒரு கருத்து, அதை வந்து நம்ம பெரிதுபடுத்த வேண்டிய தேவையில்லை.
இல்லை, 2026 இப்போ தவெகவும் விசிகாவும் சேர்ந்து கூட்டணி வச்சா இளைஞருக்கான ஒரு இதை உருவாக்கலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
சரி சார், சார் 200
இப்போ நீங்கள் அதை எப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் அவருடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவருடைய ஒரு செயல் திட்டத்தமாக அப்படி ஒரு செயல் திட்டத்தை வகுக்கலாங்கிற எண்ணம் கூட அவர் இருக்கலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு. அந்த வகையில் நாங்கள் அந்த கூட்டணியில் தொடருகிறோம், தொடருவோம் என்பதை பல முறை சொல்லியிருக்கிறேன், இப்போதும் சொல்லுகிறேன்.
அந்த கூட்டணி அமைக்கிற முயற்சியில தான் அது இருக்காரா சார்?
போதை
நான் அவருடைய பேச்சு அப்படிதான் இருக்கு.
நீங்கள் அவர்கிட்ட அதை அவர்கிட்ட கேளுங்க.
சார், போதை ஒழிப்புல
சார் 200 பிளஸ்.
மக்கள் பிரச்சனையில இந்த மக்கள் பிரச்சனையில நான் வந்து இந்த போட்டோ ஷூட் நடத்துறது, ட்வீட் போடுறது, அவங்களுக்காக அறிக்கை விடுறது, இந்த மாதிரி சம்பிரதாய அரசியல்லாம் எனக்கு வந்து விருப்பமே இல்லை. என்ன செய்யறது, நானே ஆனால் சம்பிரதாயத்துக்காக இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா பொதுவாக வந்ததுக்கப்புறம்
அதுதான் அவருக்கு உடன்பாடு இல்லை, ஆனாலும் அதுக்கு உடன்படக்கூடிய நிலை. இதுதான் அரசியல். அரசியலை நோக்கி,
2026.
சார் இல்லை
அதிகார மையத்தை நோக்கி போக போக நாம் நிறைய கற்றுக்கொள்ள நேரிடும்.
சார், 200 பிளஸ் வந்து ஜெயிக்கணும் நீங்கள் சார், 200 பிளஸ் தொகுதியில் நீங்கள் ஜெயிக்கணும்னு சொல்கிறீங்க.
அதைத்தான் அவர் இன்றைக்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ஆனால் அவங்க வந்து இருமாப்பு அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்காரு. மைனஸில் போயிடுவீங்க 2026லன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் விஜய் பேசியிருக்காரு சார்.
இப்போ இதுக்கெல்லாம் கருத்து சொல்ல முடியாது. அது அவரே, அதுதான் அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
போதை ஒழிப்புல வந்து
அதுக்கு வந்து அதை விட கூடுதலான விளக்கம் தேவைன்னா அவர்கிட்ட தான் நீங்கள் பேசணும்.
போதை ஒழிப்புல வந்து மாநாடு நடத்துனீங்க, அதுக்கு அடுத்த கட்டமா அது சம்பந்தமா என்ன முயற்சி?
நாங்கள் வந்து இப்போ கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறோம். அதன் பிறகு எல்லா ஒன்றியங்களிலும் மது ஒழிப்பு மகளிர் குழுவை நாங்கள் கட்டமைக்க இருக்கிறோம். அந்த மகளிர் குழுவினருக்கு மது ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அல்லது பயிற்சியை நாங்கள் தர திட்டமிட்டிருக்கிறோம். இது ஒரு நீண்டகால செயல் திட்டம். அதற்கான அடிப்படை பணிகளை இந்த மறுசீரமைப்பு முடிந்தவுடன் மேற்கொள்வோம்.
இது குறித்த போராட்டங்கள் ஏதாவது?
கடைசியா ஒரு ஆதவ் அர்ஜுன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா? ஏற்கனவே கேட்டதுதான்.
சார், கட்சியில் தொடருவாரா,
கையில வைடா,
திமுக மீது தொடர்ந்து நீங்க கூட்டணியை
நடவடிக்கை எடுப்பாங்களா
அப்படி வைடா, என் கையில் வைடா.
வந்து நீங்க காப்பாத்துறீங்க, நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கீங்க எல்லாம் சொல்றதுக்கு அவர் எதிராகவே பேசிட்டு இருக்காரு.
அதுதான், அதாவது திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கிறது. இந்த நிலையிலே திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர் கருத்து தெரிவித்து வருகிறார் என்பது உண்மை.
நான் பிளைட் வந்துருச்சு.
அவரிடம் விளக்கம் கேட்போம், உரிய விளக்கம் கிடைக்கும் என்று பார்ப்போம். அதன் பிறகு இயக்க முன்னணி தோழர்களோடு கலந்து பேசுவோம்.
சார்? தலைமைக்கு கட்டுப்படாதவராக இருக்காரா சார் அவர்?
நான் ஃப்ளைட் வந்துருச்சு.